ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாச பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குதுன்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு வந்து இந்த மாதம் வந்து பிறந்துருது. இது மக நட்சத்திரத்தில் பிறக்குது. நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறது. இது வந்து இந்த மாதம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு தாக்கம் குறைஞ்சிருக்கும். குருவோடைய பார்வை இல்லாமல் இருக்குது. இந்த மாதம் வந்து குரு அதிசாரத்தில் வராரு. ஸோ அதனால் உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் திக்பலம் என்னன்னா பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்கிறாரு. அதுவும் ஒரு நல்ல அமைப்பு. அது கூட சுக்கிரனும் பத்தாம் இடத்துக்கு வராரு. இதுக்கப்புறம் வந்து பதினொன்னுல பதினொன்று கூடைய செவ்வாய் ஆட்சி பெறுறாரு. உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதனும் பதினொன்னாம் இடத்துல ஆட்சி பெறுது. ஆஸ் யூஷுவல் ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு ராகுவும் மூணாம் இடத்துல சனியும் இருக்காரு. இது வந்து மாற்றங்கள் இல்லை. இந்த அமைப்புகள் வந்து ஒரு நல்ல அமைப்பான்னு கேட்டிங்கன்னா டாப் அமைப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் திக்பலமாக இருக்கிறதே ரொம்ப ரொம்ப அருமைங்க. பதினொன்றாம் இடத்துல வேற செவ்வாய் ஆட்சி பெறுறாரு. இது ஒரு நல்ல அமைப்புங்க. அப்போது நிறைய காசு பணம், நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கிறது, எண்ணங்கள் ஈடேறக்கூடியது, ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறுறது, அதே மாதிரி காசு பணத்தை நிறையா சம்பாதிக்கக்கூடியது, நல்ல நிரந்தரமான வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. ஒன்று சூரியன், இன்னொன்று சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. அதே மாதிரி சூரியன் நீச்சம் பெற்றிருக்காரு. நீச்சம் பெற்று என்ன ஆகுறாரு அப்படின்னா நீச்ச பங்க ராஜ யோகம் பெறாரு. பொதுவாகவே வந்து தொழில் ரீதியாக லேசியாக இருக்காதீங்க, கூடுதல் கவனம் தேவை. எந்த மாசத்தை விடவும் இல்லாமல் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். அதுக்கு என்ன காரணம்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெறுறது ஒன்று. எப்போவுமே ஒரு கிரகம் ஆட்சி பெறும்போது, சுப கிரகங்கள் ஆட்சி பெறும்போது என்னன்னா கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு ஒன்று இருக்குது. ஸோ அது கொஞ்சம் லைட்டாக வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா சூரியன் அஷ்டமாதிபதியாக வராரு. உங்களுக்கு அஷ்டமாதிபதினாலே பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து நீச்சமாகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ராஜயோகம் இருக்குது. அதாவது பிரச்சனையை வந்து சமாளிக்கிறதுக்கு வருமுன் காப்போம் அப்படின்னு நீங்கள் இருந்துக்கணும், அதுதான் நல்லது. அப்போது நமக்கு வந்து எல்லா விஷயங்களையும் பட்டு ஒரு அனுபவப்பட்டு ஒரு விஷயத்த வந்து நம்ம அவேர்னஸாக மாறுறதுக்கு ஒரு வாழ்க்கை பத்தாது. எல்லாமே பட்டு பட்டு தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. எத்தனை விஷயத்த நம்ம இழக்கிறது? ஒரு விஷயத்தை இழந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு விஷயத்த தெரிய வருதுன்னா அந்த இழப்பு இழப்பு தானே. அதனால யாராவது இதுக்கு முன்னாடி இழந்திருப்பாங்களோ அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸை கேட்டுக்கணும். அதே மாதிரி அவேர்னஸாக இருந்துக்கணும். ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில விஷயங்களை இழக்கலாம், ஆனால் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் இழந்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம். அப்போ தான் நல்ல வருமானம் வரும், நல்ல லாபம் வரும். பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தீங்கன்னா அவங்க ஏமாத்துறாங்களா, இல்லை லேபர்ஸே ஏமாத்துறாங்களா, இல்லை லேபர்ஸ் வரமாட்டேங்கிறாங்களா, அட்வான்ஸ் கேட்டு வாங்கிட்டு ஓடி போயிடுறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூடுதலாக நீங்கள் கவனம். அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இல்லை, லேசியாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாம் காலியாயிரும். அதனால கவனமாக இருங்க. ஆனால் நல்ல வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் உறுதியாக உண்டு. உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. எப்பவுமே இல்லாமல் இந்த மாதம் வந்து உங்களுக்காகவே குரு வர மாதிரி நல்ல உச்சம் பெற்று ஏழாம் இடத்துல. அதனால பார்ட்னர் வழி விஷயங்கள்ல கவனமாக இருங்க. ஆதாயமும் உண்டு, அதனால லாஸும் இருக்கு. அதனால கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய கொள்ள லாபத்தை அடிச்சிடலாம் நீங்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய பணம் காசு அப்படிங்கக்கூடிய வர அமைப்பு தான். மன மகிழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆறாம் அதிபதி யாரு? புதன். அவரே உங்களுக்கு பாக்கியாதிபதி. பதினொன்றாம் இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்குது. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கவங்க நல்ல மாதம் இந்த மாதம். நிறைய காசு பணத்தை சம்பாதிக்கிறது, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஒரு நல்ல ப்ரமோஷன், வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வெளியூர் வெளிமாநிலங்கள் பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான அமைப்பு. இவ்வளோ நாளாக இல்லாமல் திடீர்னு ஒரு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு, இது ஏதாவது அவங்க ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறது, ஒரு நல்ல பிளேஸ் மேலே வந்து உங்களை ஒரு நல்ல பிளேஸில் வந்து உங்கள் உங்களோட பொசிஷனை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விரும் அதாவது நீங்கள் இந்த இடத்துல போய் வேலை பார்த்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கள்ல, இந்த கம்பெனியில் நமக்கு வேலை கிடைக்காதா அப்போல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, மனசுனால ஏங்கியிருப்பீங்க. இதெல்லாம் மாறும். அதே இடத்துல நீங்கள் எந்த கம்பெனி உங்களை ரிஜெக்ட் பண்ணுச்சோ, எந்த கம்பெனிக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களே வாலண்டரியாக வந்து கூப்பிடுவாங்க. ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டு, அதாவது ஒரு நல்ல இடத்துல பிளேஸில் உங்களை உட்கார வைப்பாங்க. நல்ல பதவிகள் கிடைக்கும். விரும்பின இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் காசு பணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் வந்து இழுபறியாக இருக்கும். ஆனால் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கடனை கட்டுறதுல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சோர்ஸ் உருவாகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறு கூடையவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ கடனை கட்டுறதுக்கு ஒரு சோர்ஸ் உருவாகும். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆட்டோமேட்டிக்காகவே கமிட்மெண்ட் எங்கேயும் கொடுக்காதீங்க. வாக்கு ஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது வார்த்தைகளை அளந்து பேசணும். நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசி அது மூலிமா ஏழரை வந்துடக்கூடாது. அதனால் கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கும்போது ஆல்ரெடி நான் சொல்கிறது தான், எட்டாம் இடத்துல கேது, மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கக்கூடியது. அதனால கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி குடும்ப நபர்கள் உறவினர்களிடையே சிறு சிறு வாக்குவாதங்களோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகளோ வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. ஸோ இதில் கூடுதலாக கவனம் செலுத்தணும், கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். பொதுவாக மகர ராசிக்காரங்க நிறைய புத்தி சாதுரியமானவங்க. ஒரு விஷயத்த ஒருத்தங்க ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு நாலேஜ் டக்குன்னு கவர் பண்ணிக்குவீங்க. ஆனால் கவர் பண்ணால் மட்டும் பத்தாது, அமைதியாக போகவும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு டைம் வரும்போது நீங்கள் வந்து ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த டைமு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. உறவுகள் அப்படின்னாலே அது குறை சொல்கிறதுக்கு தான். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் நீங்கள் உண்டு, உங்களுடைய வெற்றி உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, உங்களுடைய வாழ்க்கையை லட்சியத்தை நோக்கி போகக்கூடிய விஷயம் உண்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களெல்லாம் அப்படி தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கணும். மகர ராசிக்காரங்களுக்கு டைம் சூப்பராக இருக்குங்க. குரு ஏழில் வந்திருக்காருங்க, இதை விட சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கணவன் வழி ஆதாயம் இருக்குது, கணவர் வழி பணங்காசு வரும், நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும், கேட்ட விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள். ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சுமூகமாக மாறி ஒருவருக்கொருவர் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து சே ரெண்டாவது குழந்தைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, செகண்ட் பேபி. அதே மாதிரி மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள், குருபலம் இருக்கனால திடீர்னு மேரேஜ் ஆகிறது, காதல் திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கைகூடும். இந்த டைம் வந்து நல்ல டைமான்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது நாள் வந்து ரொம்ப சூப்பரான டைமாக இருக்குது. குருபலம் பரிபூர்ணமாக இருக்கிறனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு குரு அமைப்பை கொடுப்பாரு. திடீர்னு திருமணம் ஆகிறது, திருமணம் நிச்சயிக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சுப நிகழ்வுகள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல்கள் இருக்கும். பொதுவாகவே ம மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அலைச்சல்கள் இருக்கும். இந்த அலைச்சல்கள் எல்லாத்தையும் சலிக்காமல் அலையுங்க. கட்டாயம் அதுக்குன்னு ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் வரும், நல்ல மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெறுறது, போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வியில் இருக்கவங்களுக்குலாம் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக வர்றதுக்கே அமைப்புகள் இருக்குது. நல்ல மார்க் எடுப்பீங்க, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆவீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புகள் தான். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால அந்த ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி சிவில் சர்வீஸ் எழுதுறவங்களுக்கு பேங்கிங் எக்ஸாம்ஸு, கவர்மெண்ட்டு அப்படின்னு எக்ஸாம்ஸு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்களா, காம்படிஷன் எக்ஸாம்ஸு. ஏன்னா உங்களுக்கு புதனும் செவ்வாயும் வந்து சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்குது. அதனால் வந்து நிறைய பேர்த்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூடுதலான முயற்சி போடுங்க, கட்டாயம் ஒரு போஸ்ட்டில் போய் உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த மாதம் இருக்குது. அது பொருளாதார உயர்வு சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இளைய சகோதரன் வழி வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரனோ அல்லது சகோதரி வழி ஆதரவுகள் கிடைக்கும். இளைய சகோதரங்களிடையே வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் இந்த பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள்லாம் சேர்ந்து வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் இருந்துக்கணும். பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கையாளணும். மகர ராசிக்கு வந்து நேரங்கள் நல்லா இருக்குது, ஆனால் பொறுமையாக கையாளணும். இதை மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் தான் உங்களுக்கு. பொதுவாகவே இந்த உத்தியோகத்தில் இருக்கவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்குது. ப்ரொமோஷன் ஆகிறது, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன்.
குரு வந்து உங்களுக்கு பார்க்கறதுனால காசு பணம் சம்பாதிக்கிறது, நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன், நீங்கள் நினச்ச நல்ல வருமானம் வரக்கூடிய இடத்துல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது, ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் விருதுகள் கிடைக்கும். கலெக்டர்கிட்ட விருது வாங்குறது, முதலமைச்சர்கிட்ட விருது வாங்குறது, கவர்னர்கிட்ட விருது வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அரசாங்க ஊழியர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. குரு வந்து ஏழுலேருந்து பார்க்குறாரு, பொதுமக்களோட ஆதரவு கிடச்சிரும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மக்கள் மயங்கி உங்களுக்கே ஓட்டு போடக்கூடிய அமைப்பு, நீங்கள் தான் எங்களுக்கு வரணும் அப்படிங்கக்கூடிய அமைப்பே வந்துடும். பதினொன்றில் செவ்வாய் ஆட்சி பெறுறது, புதனும் இருக்கார். அதனால் வந்து பேசக்கூடிய வித்தியா விஷயங்களே நீங்கள் வித்தியாசமாக பேசி எப்படி மக்களை கவர்றது, எந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறது அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணுவீங்க. இதே மாதிரியே பண்ணிக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் குருபலமும் இருக்குது, பதினொன்றாம் இடமும் நல்லா இருக்குது. நல்ல வருமானம், வெளிநாடுகளுக்கு போய் உங்களுடைய ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறது, உங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் நடக்கிறது, அது மூலிமா நிறைய பணம் காசு சம்பாதிக்கிறது, விருதுகள் வாங்குறது, மக்கள்கிட்ட போய் நீங்கள் சேர்றது, பேர் புகழ் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே வந்து மகர ராசிக்கு வந்து நிறைய நல்ல அமைப்புகள், காசு பணம் சம்பாதிக்கிறது நிறைய நல்லா இருக்குது. பொதுவாக நான் ஒரே ஒரு விஷயம், ஹெல்த்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஹெல்த் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள், ஏன்னா அஷ்டமத்தில் கேது இருக்குது, ஹெல்த் ரீதியாக எதுவும் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிட்டாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம், நல்ல ஜாக்பாட்டான மாதம் தான் இந்த மாதம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.